பேசு.
இந்தா. என்ன இப்படி கத்துற? ம், பசிக்குதாடா?
ரொம்ப நேரம் ஆச்சான். ஒரு அதிர்ச்சியில வந்து கே கேட்க மாட்டாங்க.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைடா. பட் செல்ல குட்டி. ஆ, செல்ல குட்டியா? பட்டு செல்ல குட்டியாடா நீ? இங்கே பாரு, இங்கே பாரு.
ஊமா.
ஆ, என்ன பார்க்காம பேசுகிற?
வெளியில வெளில போட முடியாது பேச.
ஹலோ சொல்லு, யூஸ்க்கு ஹலோ சொல்லு. ஹலோ சொல்கிறா?
போதுமா?
ஹலோ சொல்லிட்டியா?
ஏன்னா அவனுக்கு சோறு போதுன்ட்டான்.
ஆ, ஹலோ சொல்லிட்டியா? சரி, பாய் பாய் சொல்லு.
ம்.
அங்கே ஒன்றும் இல்லைடா, பயப்படாதடா, பயப்படாதடா. ஊவா, சரி. உன்னை தான்டா காலைல ஃபுல்லாக நீ வரலையே சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்தேன். அண்ணன் வந்துட்டேன். சரி, இன்னும் ஒரு ஆறு நாள் இருக்குது. அண்ணன் பப்ளிக் முடிச்சுட்டு உன் கூட ஜாலியாக வரேன், சரியா? ம், சரியாடா பட்டு. என்ன பண்ணுற? பத்துக்கிட்டியா? உண்ணாவிரதமா? எதுவும் இல்லையா? ம், என்ன அந்த ஹோல்ஸ் வழியாக பார்க்குற? அங்கே ஏதாவது இருக்கா?
ம் எப்படி இருந்தாலும் வச்சுதான் ஆகணும். இதுல எப்படி பத்தும்?
சரிம்மா, அந்த சாப்பாடு பூனைக்கு போடலாம்.
நீங்க அரிசியா வடிக்கிறதா கொஞ்சம் வெந்திருக்கும் சாதம்.
யாராவது கொஞ்சம் அந்த புறா ஏதாவது தாங்களேன்.
தரேன் தரேன். இந்த இது அந்த சட்டி அங்க.
இரு இரு, அவசரப்படாத, அவசரப்படாத. உனக்கு தான், உனக்கு தான், உனக்கு தான். அவசரப்படாத, அவசரப்படாத. டேய், இங்கே வா,
போ போ, அண்ணன்கிட்ட போ.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
அண்ணன்ட்ட போ, அண்ணன்ட்ட போ.
த தருவாங்க, தருவாங்க. உனக்கு தான், உனக்கு தான். இங்கே, இங்கே, இங்கே பா, இங்கே பா,
அங்கே போ.
அங்க போ, அங்க போட.
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
ஆ, அங்க போனா இல்லைன்னா கேக்குறது இல்ல.
இந்தா ஃபஸ்ட்டு சாப்பிடு.
அங்கதான். ஆ,
கொஞ்சம் கொஞ்சமாக போட சாப்பிடியா? மொத்தமாக போட்டுருவாடா?
இல்ல இல்ல, வேஸ்ட் பண்ணிடும்.
வேஸ்ட் பண்ணாது. ஆல்ரெடி சாப்பிட்டு போட்டிருக்கேன், சாப்பிட்டது.
சாப்பிட சாப்பிட போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்ல இல்ல, சாப்பிட சாப்பிட மெதுவா போட்டு போவ, எதுக்கு வேஸ்ட் பண்ண?
இந்தா பொடி பொடியாக போட்டேன், சாப்பிட்ரு. திருப்தியாக சாப்பிட்டு திருப்தியாக இரு.
என்ன கத்து ரொம்ப நேரமா ஆளை ஒருவேளை அடைச்சு போட்டு துண்டக்காட துணியை போனாலும் இந்த பிரான்சைஸ்ல ஓடினானே அந்த கதையா
டேய், நாலு வீட்டை பிடிச்சி வச்சுக்கிட்டேன். இதோ இந்த வீடு ஒன்று, எங்கள் வீடு ஒன்று.
அதனாலதான் ஓடி வந்து ஆ ஊ ஊன்னு கத்துது அது.
தம்பி, இந்த வீடை பிடிச்சி வச்சுக்கிட்ட, அப்புறம் எங்கள் வீடை பிடிச்சி வச்சுக்கிட்ட, அப்புறம் பின்னாடி ஒரு வீடு இருக்குது, அதையும் பிடிச்சி வச்சுக்கிட்ட. ஜாலியாக வந்து பார்த்தா நாலு மூணு வீட்டில் வந்து பார்த்தோன்னா வந்து வந்து சாப்பிடுவ. பின்னாடி வீட்டில் அடிச்சு போட்டாங்களா உன்னை? அதான் வரலையா? சாப்பிட போது ஒன்றும் பேச மாட்டேன். சரி, அண்ணன் போய் சாப்பிட்றேன், பாய்.